திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரரே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு இருநூற்றி முப்பத்தி ஆறு உயிர்கூடு அப்படின்ற பாடலை பழனி தலத்தில் பாடியிருக்காரு.
திருச்சி திருப்புகழ்.
இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு திருப்புகழும் அப்படி ஒரு நம்மளுக்கு அறிவுறுத்தலை கொடுத்துருக்குது. இந்த திருப்புகழை தேடி எடுக்க எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஆனால் நாம் தெரியாமையே இவ்வளோ காலம் இருந்திருக்கிறோம். திருப்புகழை அருணகிரிநாதர் பாடி வச்சதை நாம் தெரியாமல் இருந்திருக்கிறோம். பிற மதக்காரவங்கெல்லாம் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இதையெல்லாம் பாடுறாங்க, அதுக்கு அர்த்தம் சொல்கிறாங்க. எப்படி பாருங்க, அவங்கெல்லாம் விரும்பி படிக்கிறாங்க. நாங்கள் நாம் பயந்துக்கிட்டு ஓடுறோம். வாங்க இப்போ நாம் திருப்புகழை படிப்போம், பாடுவோம். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களுக்கே எதுவுமே தெரியாது. எங்களை மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களும் இதெல்லாம் பார்த்து பயனடையணும், திருப்புகழை பாடணும், படிக்கணும் அப்படின்னுட்டு இந்த பதிவை போடுறோம். இதை குறை காண்றதுக்குன்னு வந்து சொல்லாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் தனத்தான தன தனன தனத்தான தன தனன தனத்தான தன தனன தனதானா. உயிர் கூடு விடுமளவும் உமை கூடி மருவு தொழில் ஒரு காலும் நெகிழ்வது இல்லை எனவே சூழ் உரைத்தே முன் மருவினரை வெறுத்தே மதிரவியம்
ஒரு காலம் நெய்வதில்லை எனவே சூழ் மருவினரை
அது உடைத்தாய் பின் வருகுமவ எதிரே போய் பயில் பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல பட பேசி ஒரு பொருள் கொள்விலை மாதர் படப்பார வலைப்படுதல் தவிர்த்தால மணி பொருவு பதத்தான மயிலின் மிசை வரவேணும்.
பதமை பல படபேசி பொருள் மாத வழிதல் தவித்ததால மணி பொருள் பதத்தான மயிலின் மிசை வரவேணும்.
தயிரச்சோரன் எனும் அவ்வுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்தாடல் புரியும் அரிமருகோனே.
புரியும் அரிமருகோனே
தமிழ்காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வருகுழகர் தருவாழ்வே.
முதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வருகுழக தருவாழ்வே.
செய்யில் சேல்வின் உடுவினோடு பொறப்போய்விம் அமர் பொருது செய்யித்து ஓடி வரும் பழனி அமர்வோனே.
புறப்போய் அமரர் பொருது செய்தோடி வரும் பழனி அமர்வோனே. காவல் புரியவல குறைப்பாவை முளைத்தவ
திணைக்காவல் புரியவல குரப்பாவை முளை தழுவ திருத்தோல அமரர் பணி பெருமாளே.
அமரர் பணி பெருமாளே.
இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம் பார்ப்போம். அவர் முதல்ல விலை மாதர்களை பற்றி அவங்களாண்ட நான் இப்படியெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு நான் நம்பி இருந்தேன். அடுத்தவங்க வர்ற வரையும் நம்மளாண்ட அன்பாக இருப்பாங்க, அடுத்தவங்க வந்த பிறகு நம்மளை விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்களாண்ட நான் தஞ்சம் அடைஞ்சு கிடப்பேனா? அவங்களுடைய சொல்லுக்கும் அவங்களுடைய
ரகசிய வார்த்தைகள்
வார்த்தைக்கும் நான் மயங்கி கிடக்கிறேன்னு. வலையில் வசப்படுதலை தவிர்த்து என்னை ஆண்டருள வேண்டும். தவிர்த்து என்னை ஆண்டருள மணிகள் புனைந்த பாதங்களை உடைய மயிலின் மேல் வந்தருள வேண்டும். பாருங்க, அந்த மயில் எப்படி இருக்குன்னு ப சொல்கிறார் பாருங்க. மணிகள் புனைந்த பாதங்களையுடைய மயிலின் மேல் வந்தருள வேண்டும்.
மணிகள் புனைந்த
தயிரை திருடுபவன் என்ற அந்த மொழி நிந்தையை புகழ்கின்ற கோபிகளுடன் திருவிளையாடல் புரிந்த கண்ணபிரானின் மருகனே.
கோபிகளுடன் திருவிளையாடல் பிரானின் மருகனே.
அவர் என்ன பண்ணுவார்? எல்லார் வீட்டுக்கும் போய் தயிர் திருடுவார்.
திருடி
கண்ண பரமா கண்ண பரமாத்மா கண்ணன் குழந்தையா இருக்கும்போது அப்படி பாடாப்படுத்துவார். எல்லார் வீட்லேயும் போய் தயிர் திருடுறதும் வெண்ணெய் திருடுறதும். அதனால எல்லாரும் கேலி பேசுவாங்க, தயிர் திருடன் வரான், வெண்ணெய் திருடன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு.
திருடி சாப்பிடுவார்.
அவருடைய மருகனே மருமகனே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. சம்பந்தரின் திருநெறி tamil எனப்படும் செந்தமிழ் தேவாரத்துக்கு பிறப்பிடமாகிய சீர்காழி, திருவிடை மருதூர், வேதாரண்யம், திருமருகல், தனுஷ்கோடி ஆகிய தலங்களில் வீற்றிருக்கும் சிவபெருமான் தந்த குமரனே.
திருநெறி எனப்படும் செந்தமிழ் பிறப்பிடமாகிய சீர்காழி, திருவிடைமருதூர், வேதாரண்யம், மருகல், திருக்கோழி தலங்களில் வீற்றிருக்கும் சிவபெருமான் தந்த குமரனே.
இந்த இடத்தெல்லாம் ஞான சம்பந்தர் தேவாரம் பாடினார்.
பாடின இடம் தலத்தில் வீற்றிருக்கும்
அந்த கோவிலெல்லாம் வீற்றிருக்கும் சிவபெருமானுடைய குழந்தையே அப்படின்னு அவர் கொடுத்த மகனே அப்படின்ட்டு புகழ்கிறாரு.
தந்த குமரனே.
வயல்களில் உள்ள சேல் மீன்கள் ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களுடன் போரிடச் சென்று மிக்கு எழும்.
மீன்கள் ஆகாயத்தில்
அந்த அந்த மீன்கள்லாம் பாருங்க, அந்த சர சர சரன்னு ஏறுமா. அது நம்ம ஒரு ஒரே ஒரு படத்தில் தான் காமிச்சாங்க. அந்த தண்ணி எதிர்க்கு அந்த ம பனை மரத்தில் அப்படியே ஏறும். அந்த மாதிரி அது உண்மைதான். அது வயல்களில் உள்ள அந்த மீன்கள் ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரத்துக்கிட்ட சண்டைக்கு போயிட்டு வருமா,
போருமா
ஓடி வரும் பழனியில் வீற்றிருப்பவனே.
மிக்க எழும் போரை புரிந்து வெற்றி பெற்று திரும்பி ஓடி வரும்
அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அந்த தலத்தில் நிகழும், அந்த ஊர் குளத்தில் நிகழும். அதை சொல்லி வெற்றி பெற்று திரும்பி ஓடி வரும் பழனியில் வீற்றிருப்பவனே, நட்சத்திரங்களுடன் போரிடச் சென்று மிக்கு எழும் போரை புரிந்து வெற்றி பெற்று திரும்பி ஓடி வரும் பழனியில் வீற்றிருப்பவனே, திணை புனத்தை காவல் புரிய வல்ல குறவர் மகளான வள்ளியின் வள்ளியை தழுவும் திருத்தோழனே, தேவர்கள் தொழுகின்ற பெருமாளே.
ஓடி வரும் வீற்றிருப்பவனே. போரை புரிந்து வெற்றி பெற்று திரும்பி ஓடி வரும் வீற்றிருப்பவனே. சிவபெருமான் தேவர்கள் தொழுகின்ற பெருமாள்.
தேவர் குலத்தை காக்க தான் முருகப்பெருமான் வந்து பிறந்தார். அவருடைய சிவபெருமானுடைய சக்தியெல்லாம் திரட்டி அந்த நெற்றிக்கண்ணில் பொறிகளை உருவாக்கி அந்த பொறிகள் வந்து கொட்டி அந்த ஆறு பொறிகளும் ஆறு தாமரையில் ஆறு குழந்தைகளாக தவழ்ந்து அம்மா வந்து பராசக்தி வந்து அதை சேர்த்து எடுத்து ஆறு முகன்னு பேர் வச்சு வளர்த்தாங்க.
ஆறு ஆறு தாமரைகள் கந்தக்கடவுள்
அப்படி ஒரு முருகப்பெருமான் பிறந்த அருமையான வரலாறு. நம்மளுக்கெல்லாம் முருகனை தெரியும், தேவர்களுக்கெல்லாம் அவர்தான் காக்க வந்தவர், தேவர்களை சிறை மீட்டவர், தேவர்களை அவங்களுடைய பட்டணத்தை மீட்டு கொடுத்தவர்.
மீட்டு மீட்டு கொடுத்து
ஆகையினால தான் பிரம்மாவுடைய படைப்பு தொழிலையும் பார்த்தவர்.
பார்த்தவர்.
அதனால தான்
ஐந்தறிவையும் செய்தார்.
அருமையாக நம்ம அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் பாடியிருப்பார். கந்தர் அலங்காரத்தில் நாற்பதாவது பாடலாக கொடுத்துருப்பார்.
பாடல்
செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்ததிங்கென்றலை மேலையன் கையெழுத்தே அப்படின்னுட்டு அவருடைய பிரம்மாவுடைய எழுத்து என்ன எழுதியிருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருள், முருக முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் சரணடைஞ்சா அவனுடைய கால்பட்டு நம்மளுடைய தலையெழுத்து நல்ல விதமாக மாறும்.
பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் மால்பட்டு மயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பவன் பட்டழிந்தது தலையெழுத்து தலையெழுத்து முருகனுடைய கால் திருவடி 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 தலையெழுத்து மாறும்.
எனக்கு இது வரைக்கும் கஷ்டமே வாழ்க்கையாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் முருகப்பெருமானை வணங்க ஆரம்பித்த உடனே அவங்க மேலே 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 உயர்ந்துக்கிட்டே போகிறத நீங்கள் பார்க்கலாம். நான் உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு பண உதவி பண்ணியிருக்கேன். அந்த பணமெல்லாம் வாங்கினவங்க திரும்ப தராமல் என்னைய படாத பாடுபடுத்தினாங்க. அந்த பணத்தை எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருளால் நான் திரும்ப பெற்று வரேன். ஆகையினால அவர் என்ன வசூல் பண்ணி கொடுக்குறவரா அப்படின்னு கேட்காதீங்க. அவர் போய் அவங்க மனசில் பூந்து நம்மளுடைய பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்கான வழியை பண்ணுறார். ஆகையினால உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் நம்ம கந்த கடவுளாண்ட சொல்லுங்க. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவன் கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம் நம்மளுடைய முருகப்பெருமான். வாங்க இப்போ நம்ம உயிர்கூடு பழனி தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது சேர்த்து எழுதுனத பாடுவோம்.
இருநூத்தி முப்பத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தாறு முப்பத்தாறு.
இருநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் சேர்த்து எழுதுனத பாடுவோம். உயிர்கூடு விடுமளவும் உமை கூடி மருவு தொழில் ஒரு காலு நெகிழ்வதில்லை எனவே சூழ் உரைத்தே முன் மறுவினரை வெறுத்தேம திரவியம துடைத்தாய் பின் வருகுமவர் எதிரே போய் பயிர் பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல பட பேசி யுரு பொருள் கொள் விலை மாதர் படப்பார வலைப்படுதல் தவிர்த்தால மணி பொருவு பதத்தால மயிலின் மிசை வரவேணும் தயிர்ச்சோர நெனும் அவுரை வசை கோவ வனிதையர்கள் தயிர்ச்சோர ரெனுமவுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்தாடல் புரியுமறி மருகோனே.
எதிரே போய் படபேசி ஒரு பொருள் கொள் இலை மாத மணி பொருவு வரவேணும் வசைகோவ வனிதையர்கள் தரத்தார புரிய இவர்கள் தரத்தாடல் புரியுமறி
தமிழ்காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுகோடி வருகுழகர் தருவாழ்வே.
தருவாழ்வே
செயிர்ச்செல்வி நுடுவினொடு பொற போய்வி மமர் பொருது செய்தோடி வரு பழனி அமர்வோனே.
நுடுவினோடு போய் ஒரு வரும் பழனி அமர்வோனே.
திணைக்காவல் புரியவல குரப்பாவை முளை தழுவு திருத்தோல அமரர் பணி பெருமாளே.
புரியவல புறப்பாவை முளை தழுவ திருத்தோல அமரர் பணி பெருமாளே.
திருத்தோல அமரர் பணி பெருமாளே.
தோல அமரபணி பெருமாளே.
இந்த அருமையான திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. ஒவ்வொரு திருப்புகழ்லையும் நம்மளுக்கு ஒவ்வொரு திருப்பு முனையை கொடுத்துருக்கார். அதாவது ஒவ்வொரு பாடல்லையும் நம்மளுக்கு முத்தாய்ப்பு வச்சுருக்கார். இந்த பாடலில் இப்படி, இந்த பாடலில் இப்படின்ட்டு, அப்படி இதில் தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த திருப்புகழ் பிடிக்குதோ அந்த திருப்புகழை விடாமல் பாடுங்க, படிங்க, கேளுங்க.
பாடுங்க. சிறப்பு
நாம் பாட பாட நம்மளுடைய கந்தர் அலங்காரத்தில் சொன்ன மாதிரி நம்மளுடைய தலையெழுத்தெல்லாம் திருத்தி அமைக்கப்படும் முருகப்பெருமானுடைய திருவடியினால்.
எழுத்தெல்லாம் மாறும்.
ஆகையினால அனைவரும் திருப்புகழை பாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் அருகு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்றி
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை, ஊரு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சி.